வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கின்ற இடம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதி. மிக முக்கியமான விடயத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்று அதிகாலை இலங்கை கடற்பரப்பான நெடுந்தீவுக்கு அருகில் இலங்கை கடற்படையினரால் அத்துமீறி உள்நுழைந்து எங்களுடைய கடற்பரப்புக்குள் இழுவைமடி தொழிலை செய்த 10 இந்திய மீனவர்கள் ஒரு படகுடன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சில நாட்களுக்கு முன்பு ரூபம் செய்திகளூடாக மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வந்தோம். அதாவது எங்களுடைய வடகிழக்கு மீனவர்களுடைய கடல் பகுதிக்குள் அத்துமீறி உள்நுழைந்து இந்தியன் இழுவைமடி படகுகள், 100க்கும் அதிகமான படகுகள் இலங்கையில் தடை செய்யப்பட்ட இழுவை மடியை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் கரைக்கு அனளவாக வந்து, கடற்படை தளத்திற்கு அனளவாக வந்து பயமின்றி அச்சமின்றி மீன்பிடியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதான நேரடி காட்சியை நாங்கள் ரூபம் செய்திகளூடாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதன் பிறகு இலங்கை முழுவதும் அந்த விடயம் பேசுபொருளாக இருந்தது. நேற்று கூட மிக முக்கியமான செய்தி ஒன்றை எங்களுடைய செய்தித்தளம் ஊடாக நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். என்னவென்று சொன்னால், அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிக்குள் அத்துமீறி இந்திய இழுவைமடி படகுகள் நுழைந்து இந்த கடல் வளத்தை அழித்து செல்கிறார்கள். இதனால் மீனவர்கள், எங்களுடைய மீனவர்கள் தொழில் செய்யாத நிலைமை உருவாகி இருக்கிறது. அவர்கள் கடலுக்கு செல்ல முடியாமல் தங்களுடைய படகுகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களை உடனடியாக கைது செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதோடு நேற்றைய தினம் அத்துமீறி உள்நுழையும் இந்திய இழுவைமடை படகுகளை தேடி அவர்களை கைது செய்வதற்காக இலங்கை கடற்படையின் விசேட ரோந்து படகுகள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதான செய்தியையும் காணொலி வாயிலாக நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அந்த வகையில் இன்று அதிகாலை மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக எந்தவித கைதுமின்றி அத்துமீறி எங்களுடைய கடல் வளத்தை அழித்துச் சென்ற இந்தியன் இழுவைமடி படகுகளை இன்று அதிகாலை இலங்கை கடற்படையினர் அதிரடியாக நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 10 மீனவர்கள் தான் இவ்வாறு ஒரு படகுடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மேலதிக நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. உண்மையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகளை வடக்கு கிழக்கு மீனவர்கள் வரவேற்கிறார்கள். ஏனென்று சொன்னால், எங்களுடைய கடல் வளத்தை எங்கிருந்தோ வருகை தந்து இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒரு மீன்பிடி உபகரணத்தை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துச் செல்கின்ற இவ்வாறான மீனவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஆனால் தற்போது அந்த கைது நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து வங்காள விரிகுடாவில் உருவாகிய தாளமுக்கத்தின் காரணமாக இலங்கையின் கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்பட்டது. இதனால் எங்களுடைய வடகிழக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் உயிர் பயமின்றி இந்தியன் இழுவைமடி படகுகள் இதனை சாதகமாக பயன்படுத்தி எங்களுடைய கடல் பகுதிக்கு அத்துமீறி நுழைந்து எங்கள் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து சென்றிருந்தார்கள். தற்போது காலநிலை வழமைக்கு திரும்பி இருக்கிறது. கடற்படையினுடைய விசேட ரோந்து படகுகளும் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாகத்தான் இன்று அதிகாலை இலங்கை கடற்படையினரால் அத்துமீறி உள்நுழைந்து இலங்கை கடற்பரப்புக்குள் மீன்பிடித்ததாக கூறி 10 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம். நாங்கள் அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். இவ்வாறான கைது நடவடிக்கைகள் 500 படகுகள், 500 இழுவைமடி படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறுகின்ற போது ஒரு சில படகுகள் தான் கைது செய்யப்படுகின்றன. ஆனால் கைது செய்யப்படுகிற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் எங்களுடைய மீனவர்களையும் எங்களுடைய கடல் வளத்தையும் நாங்கள் பாதுகாக்க முடியும் என்று மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் ஒன்றாகி ராஜதந்திர முறையில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி அத்துமீறுகின்ற இந்த இழுவைமடி படகு மீனவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இலங்கை மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் இரு நாட்டு அரசுகளும் பாதுகாக்க வேண்டும் என்றுதான் இந்த செய்தியூடாக நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம். இந்த இந்தியன் இழுவைமடி படகுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் இரு நாட்டு மீனவர்களுக்கும் ஒரு முருகல் நிலை காலாகாலம் தொடரும் என்று மீனவர்கள், வடக்கு மீனவர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். ஆகவே இந்த அத்துமீறுகின்ற இந்தியன் இழுவைமடி படகுகள் இன்று கைது செய்யப்படுவது போன்று தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நிச்சயம் மீனவர்கள் நம்பியிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த இந்தியன் இழுவைமடி படகு மீனவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று அதிகளவான மீனவர்கள் பெரும் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். ரூபம் டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தர்சனுடன் நான் மரியசீலன் திலக்ஸ். நன்றி.